அது 1 hour அது எப்படி போச்சுங்கிறது எனக்கு தெரியல. இந்த கிரியா பற்றி நான் சொல்லணும்னா ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது.
நடிகர் ரஜினிகாந்த் இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் மாசத்துல முடிவடைய இருக்கிறதாகவும் ஆகஸ்ட் மாசத்துல படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதாகவும் தகவல் உலா வருது. இந்த படம் மட்டுமல்லாம அடுத்ததா ஜெயிலர் 2 படத்துலையும் ரஜினிகாந்த் கமிட் ஆயிருக்காரு. இதற்கிடையில நடிகர் ரஜினிகாந்த் இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்போ ராஞ்சியில இருக்கக்கூடிய ஆசிரமத்துல இருக்கேன். இந்த இடத்துக்கு நான் 3வது முறையா வரேன். கடந்த 2002ஆம் ஆண்டு தான் இங்க முதல் முறையா வந்தேன். ரெண்டாவது டைம் வந்தப்போ கூட இவ்வளவு அமைதியை என்னால பார்க்க முடியல. இப்போ 2 நாட்கள் தங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஆசிரமம் முழுவதும் சுத்தி பார்த்தேன். அது மட்டும் இல்ல, குருவோட அறையில் அமர்ந்து யோகாசனம் செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. 1 மணி நேரமா அங்க இருந்து தியானம் செஞ்சேன். அந்த 1 மணி நேரம் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு விதமான அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவத்தை வர்ணிக்க முடியாது, அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னு சொன்ன ரஜினி, கிரியா யோகாசனம் செய்ய தொடங்கியதிலிருந்து எனக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்களை எப்படி விளக்குறதுன்னே தெரியல. அது ஒரு விதமான அமைதி. கடந்த 21 வருஷமா நான் இந்த யோகாசனம் செஞ்சுட்டு வரேன். ஆரம்பத்துல எனக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியல. போக போகத்தான் இந்த மாற்றங்களை என்னால உணர முடிஞ்சதுன்னு அந்த வீடியோல ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்த பலரும் கிரியா யோகாசனம்னா என்ன அப்படிங்கிறத இப்போ இணையத்துல தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வந்து மூணாவது தடவை நான் வருது. ஃபஸ்ட்டு வந்து 2002ல் வந்தேன். செகண்ட் டைம் வரும்போது கூட நான் இவ்வளோ டீட்டெயில் நான் பார்க்கல. இந்த வாட்டி வந்து by God's grace, Guru's grace, 2 நாள் வந்து இங்கே இருந்து ஆசிரமம் ஃபுல்லாக பார்த்து நிறைய டைம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது. எஸ்பெஷலி வந்து இந்த குரு யோகானந்த்ஜி அவருடைய ரூமில் வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைச்சது. மார்னிங் 1 hour நேற்று. ஸோ பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த அந்த அனுபவம் வந்து அது வந்து வர்ணிக்கவே முடியாது. அது 1 hour அது எப்படி போச்சுங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து எழுப்பின பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி ஒரு அந்த வைப் அண்ட் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கிரியா பற்றி நான் சொல்லணும்னா, இப்போ வந்து என்ன பார்க்குறவங்க எல்லாம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கீங்க, ரொம்ப உங்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க.